இங்கெங்கே மனுஷங்க இருக்காங்க. நூற்றில் தொண்ணூறு பேர் மிருகமாக தான் இருக்கும். அப்போ ஏற்கனவே மிருகமாக தான் இருக்கும். இதில் வேறு நீங்கள் மிருகத்தோட யாருக்குள்ள சேர்த்தீங்கன்னா என்னதான் ஆகும்? நாடு இப்படி உருப்படும்? ஆ? ஏற்கனவே சாத்தான்குளத்தில் பார்த்துட்டோம், அங்கே லாக்கப் மட்டும் நடந்துச்சு. அங்கே ஏற்றிருப்பாங்க போல இருக்குது. அடிச்சு அடித்து கொண்டாங்கல்ல, அவங்க உடம்புல மிருகத்தோட ஏற்றிருப்பாங்க போல இருக்குது. இப்போ திருப்புவனம் கொன்னே விட்டாங்க, அடித்தே கொன்று விட்டாங்க. நகை திருநானா திருடலையா, அந்த அந்த பொண்ணு கொடுத்தது பொய் புகாரா இல்லை உண்மையா, அதெல்லாம் அடுத்த விஷயம். அதெல்லாம் வந்து விசாரணையில் வரும். என்னதான் இருக்கட்டுங்க, அடிச்சா கொண்டுருக்காங்கல்ல, அது எப்படி மனுஷனாக இருக்க முடியும்? எப்படி மனுஷனாக இருக்க முடியும் அவன்? அது மிருகங்கள். அந்த மிருகத்தில் போய் எப்படி மிருக அணுக்களை சேர்க்க முடியுமா? முடியாது. அது மாதிரி இந்த நிறைய பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க, கல்லூரிலேயே பண்ணுறாங்க. அவங்க மனுஷங்களா? அவங்க மிருகங்கள். ஏன்னா ஒரு நாட்டில் பார்த்தா நிறைய மிருகத்தன்மை அதிகமாக மனுஷன்ட்டு இருக்குது, மனிதத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த கதைப்படி இவங்க சொல்கிறாங்க மனுஷனுக்குள்ள போய் மிருகத்தை பண்ணுறாங்கட்டு. ஆனால் நான் சொல்கிறேன், மிருகத்தோட மிருகம் உடம்பு இருக்குல்ல, மிருக உடம்புக்குள்ளே இந்த மனுஷனோட அணுக்களை சேர்த்தா ஓரளவுக்கு மனுஷ தன்மை வரும், வரலாம் நல்ல மனுஷனோட அணுக்களை. ஆனால் மனுஷனோட இதுக்குள்ள நீங்கள் சேர்த்தீங்கன்னா இன்னும் மிருகமாகும். நாட்டு நடப்பு அப்படி தான் இருக்குது. அப்புறம் இந்த படம் பார்க்கும்போது யாரோ குறிப்பிட்டாங்க, பெண்கள் ஆணுக்கு நிகராக, சார் சொன்னீங்க, ஆணுக்கு நிகரான்ட்டு தண்ணி அடிக்கிறதில்ல, தம் அடிக்கிறதில்ல, கஞ்சா அடிக்கிறதில்ல, இதில் தான் ஆணுக்கு நிகராக போட்டி போடுறாங்கன்ட்டு. ஒரு விஷயத்தை நம்ம இங்கே இன்றைக்கி நிறைய இடத்துல போதை கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு, தண்ணி அடிக்கிறது அதிகமாகிடுச்சு, கஞ்சா வியாபாரம் அதிகமாகிடுச்சு, கஞ்சா குடிக்கிறது அதிகமாகிடுச்சு. இங்கே சினிமாக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இங்கே கொஞ்சம் பொறுப்பு பொறுப்பாகவும் இருக்கணும், உஷாராகவும் இருக்கணும். ஏன்னா நாட்டில் எத்தனையோ பேர் தண்ணி அடிச்சுட்டு தெருவில் கிடக்கிறான், தண்ணி அடிச்சுட்டு கூத்து அடிக்கிறான், தண்ணி அடித்து அவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது ஒரு செய்தியாக தான் போயிடும். ஆனால் சினிமாக்காரங்க யாராவது எங்கேயாவது தண்ணி அடிச்சுட்டு அந்த ஸ்டில் கிடச்சா போதும், அதான் எனக்கு தேசிய பிரச்சனை. அது தேசிய பிரச்சனை. உலகத்தில் யாருமே தண்ணி தண்ணி அடிக்காத மாதிரியும் சினிமாக்காரன் மட்டும்தான் தண்ணி அடித்த மாதிரியும் அவ்வளோ ஃபோக்கஸ் ஆயிரும். நடிகர் ஸ்ரீகாந்த் போதை பழக்கத்துக்குள்ளே இருந்திருக்காரு. ஓகே, அதெல்லாம் அது தவறு தான், அது தவறு.